Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நண்டு தான் நண்பர்களே. இப்போல்லாம் நண்டு சீசன் போல் இருக்குது. அடிக்கடி நண்டு தான் கொண்டு வராங்க மீன்காரன்னா. இந்த நண்டை எப்படி க்ளீன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. நண்டு நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் கழுவ தெரியாது. எப்படி கழுவுறது அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே முட்டை மாதிரி ஒன்று இருக்கும், அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா மேலே இருக்கிற தோடை நீங்கள் இழக்கும் போது அழகாக வரும். அது வரும்போது அது கூட உள்ள குடல் எல்லாமே சேர்ந்து வந்துடும். எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடணும். அப்புறமா சைடில் ஒரு மாதிரி பல்லு பல்லு மாதிரி இருக்கும், அது பஞ்சு போல் இருக்கும். அது வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பாங்க, அது சாப்பிடக்கூடாது. அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். அது எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நண்டோட கால் அது வந்து உங்களுக்கு தனியாக வேணும்னா தனியாக எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா நண்டு காலை தனியாக பிச்சு எடுக்க போகிறேன், அதனால் தனியாக எடுத்துட்டேன். அப்புறமா நண்டு காலில் நகம் எல்லாம் நிறைய இருக்கும், அது எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துடணும். அதை அப்படியே வைக்கக்கூடாது. ரெண்டு சைட்லேயுமே இருக்கிற நகம் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இப்படி தான் நண்பர்களே இருக்கும். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக நண்டு கழுவி முடிச்சிடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நண்டு வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. காரணம் என்னென்னா அதை கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை கழுவி குழம்பு வச்சு எப்போ சாப்பிட்டு முடிக்கிறது அப்படிங்கிற ஒரு தாட்டில் யாருமே அதிகம் நண்டு வாங்க மாட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நண்டு வாங்குறதுக்கு யோசிக்கவே தேவையில்லை. நம்ம வாங்கி ஈஸியாக இந்த மாதிரி கழுவி சாப்பிட்லாம் நண்பர்களே. நண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே எப்படி இருந்துச்சுன்னு. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் விலாகாக இருக்கட்டும், ஃபிஷ் வீடியோவாக இருக்கட்டும், ட்ராவல் விலாகாக இருக்கட்டும், எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்காம இருக்கீங்க, ப்ளீஸ் பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.